தமிழ் சினிமாவில தனக்கென தனித்துவமான இசையில பலர் மனதை கொள்ளையடித்தவர் தான் ஜி வி பிரகாஷ். இவர் பற்றியே தெரியாத பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவருடைய உண்மையான பெயர் ஜி வி பிரகாஷ் குமார். இவர் நைன்டீன் எயிட்டி செவன்ல சென்னையில பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா பேரு ஜி வெங்கடேஷ், அம்மா பேரு ஏ ஆர் ரெஹானா. இவங்க இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய அக்கா தான். அண்ட் ஜி வி பிரகாஷுடைய சொந்த தாய்மாமன் தான் A R Rahman. And G V பிரகாஷ்க்கு ஒரு தங்கையும் இருக்காங்க. அவங்க பேரு ஜி வி பவானி ஸ்ரீ. இவங்க ஒரு ஆல்பமும் பண்ணிருக்காங்க. அண்ட் இவங்க குடும்பமே ஒரு இசை குடும்பம் தான். அதோட ஜி வி பவானி ஸ்ரீ படமும் நடிச்சிருக்காங்க. அண்ட் ஜி வி பிரகாஷுடைய அம்மாவும் அப்பாவும் இவரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும் போது பிரிஞ்சுட்டாங்க. அப்போ ஜி வி பிரகாஷ் அவங்க அப்பாவோட அரவணைப்புல தான் வளர்ந்திருக்காரு. அதோட ஜி வி பிரகாஷ் வீட்டுல இசைக்கருவிகள்லாம் இருந்தாலும் கூட அவருக்கு கிரிக்கெட் மேலதான் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. ஆனா அப்போதான் A R Rahman G V Prakash nineteen ninety த்ரீல வெளியான ஜென்டில்மேன் படத்துல சிக்கு புக்கு சிக்கு புக்கு பாடலையும் அண்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வெளியான பாம்பே படத்துல குச்சி குச்சி ராக்கமா பாடலுடைய ஸ்டார்டிங் லிரிக்ஸை பாட வச்சு அசத்திருப்பாரு. அண்ட் ஸ்கூல்லையும் கூட ஸ்கூலுக்கு இடையேயான கலை நிகழ்ச்சி நடக்க இருக்கும் நிலையில ரெண்டு நாள்ல பயிற்சி கொடுத்து ஜிவிபி உடைய ஆசிரியர் பார்ட்டிசிபேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வாய்ப்பை ஜிவிபியும் அழகா பயன்படுத்தி பெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்டிஸ்ட் என்ற அவார்டையும் வாங்கினாரு. அண்ட் இது போன்ற பல கலை நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டாரு ஜிவி பிரகாஷ். அப்பதான் சைந்தவியை மீட் பண்ணாரு. டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது சைந்தவி எயிட் ஸ்டாண்டர்ட் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. அப்பதான் இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டு நண்பர்களாகவும் ஆகியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் G V Prakash eleventh standard படிச்சுட்டு இருக்கும் போது அவங்க வீட்டுல வந்து இனிமே மியூசிக் தான் என்னோட உலகம் படிப்பு நிறுத்திட்டு லண்டன்ல ட்ரினிட்டி காலேஜ்ல மியூசிக்கும் கத்துக்கிட்டாரு. இதை தொடர்ந்து விளம்பரங்களுக்கு இசையமைச்சாரு. அப்படி இருக்கும்போதுதான் மியூசிக் டைரக்டர் பரத்வாஜ் கிட்ட இருந்த அசிஸ்டண்டா சேர கூப்பிட்டாங்க. ஜிவிபியும் அவர் கூட சேர்ந்து ஒரு பாடல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இசை தயாரிப்பு பணியில ஈடுபட்டாரு. மாதவன் படமான ஜே ஜே, ஆட்டோகிராஃப், வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னு பல படத்துக்கு இசை தயாரிப்பு பணியில ஈடுபட்டாரு. ஜி வி பிரகாஷ்க்கு அவங்க அப்பா தான் உறுதுணையா இருந்திருக்காரு. அதனால கீபோர்டு மட்டும் இல்லாம மத்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கத்துக்கணும்னு அவருடைய சேமிப்பு பணத்தை ஜிவிக்காகவே செலவு செய்தாரா. கடும் பொருளாதார நெருக்கடியில இருக்கும்போது தான் ஜிவி மாமாவான ஏ ஆர் ரஹ்மான் முன்னணி இசையமைப்பாளரா இருந்தாரு. அப்படி இருந்தும் ஜிவி அவர் உதவியை நாடாம அவராவே வாய்ப்பை தேடி சென்றாரு. அந்த சமயத்துலதான் ஏ ஆர் ரஹ்மானுடைய அம்மா ஜிவி பிரகாஷ ஏ ஆர் ரஹ்மான் இசைக்குழுல சேர்த்தாங்க. இதை தொடர்ந்துதான் ஜிவிபி மேலும் மெருகேறினாரு. அந்த சமயத்துலதான் இவருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வெயில் படத்துக்கு இசையமைக்க வாய்ப்பு கிடைச்சது. இந்த படம் மூலமா இசை பயணத்தை தொடர்ந்தாரு. இந்த படத்தின் பாடல் மெகா ஹிட் ஆனது. இது தொடர்ந்து பல வெற்றி பாடல்களையும் கொடுத்தாரு. அண்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல தான் காதலிச்ச சைந்தவியை திருமணம் செய்தாரு. அதோட திருமணம் முடிந்த முதல் மாதத்துல இருந்தே ஒவ்வொரு மாதமும் திருநாள் அன்று மந்த்வசரி என்பதை சைந்தவி கொண்டாடுவாங்களாம். அதோட விதவிதமா கிஃப்டும் கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்காங்க. மேலும் உடனடியா குழந்தை வேணான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சு வந்திருக்காங்க.
இந்நிலையில தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல படங்களை நடிக்க ஆரம்பிச்சாரு G V Prakash. And two thousand டுவெண்ட்டில குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவுக்கு வந்து அன்வி என்னும் பெண் குழந்தையை பெற்றுக்கொண்டாங்க. அன்விக்கு இப்போ நாலு வயசு ஆகுது. இந்த சூழ்நிலை ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்றிருக்காங்க. மேலும் இசையமைப்பாளரா ஜி வி பிரகாஷ் இருந்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா. அவர் சினிமாவில ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் ஜி வி பிரகாஷ்க்கும் சைந்தவிக்கும் இடையே பிரச்சனை வெடித்ததா கூறப்படுது. அண்ட் ஹீரோயின் கூட நெருக்கமா ஜி வி பிரகாஷ் நடிப்பது அவருடைய மனைவிக்கு பிடிக்கலையா. இதன் மூலமா தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்பதே போய்விட்டதா. இதன் காரணமா தான் விவாகரத்து செய்யும் முடிவுக்கே ரெண்டு பேரும் வந்துவிட்டதா பேச்சுக்கள் அடிபட்டு வருது. மேலும் பல படங்களை ஹீரோவா ஜி வி பிரகாஷ் நடித்து வருவதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல அதிக நேரத்தை செலவழிச்சிட்டு வர்றதுனாலையும் சைந்தவியையும் குழந்தையும் பார்த்துக்கொள்ளவே அவருக்கு நேரம் இல்லைன்ற குற்றச்சாட்டும் கிளம்பி வருது. இப்போ இந்த செய்தி ரசிகர் மத்தியில பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் ஜி வி பிரகாஷ் பற்றியும் அவர்களுடைய இந்த விவாகரத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.